இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தைகள் நாற்பத்தி மூன்று முதல் நாற்பத்தி எட்டு முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடருக்கு கூறியது: உனக்கு அடுத்திருப்பவரிடம் அன்பு கூர்வாயாக, பகைவரிடம் வெறுப்பு கொள்வாயாக என கூறியிருப்பதை கேட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் பகைவரிடமும் அன்பு கூறுங்கள், உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள். இப்படி செய்வதால் நீங்கள் உங்கள் விண்ணகத் தந்தையின் மக்கள் ஆவீர்கள். ஏனெனில் அவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் தம் கதிரவனை உதித்தெழச் செய்கிறார். நேர்மையுள்ளோர் மேலும் நேர்மையற்றோர் மேலும் மழை பெய்யச் செய்கிறார். உங்களிடத்தில் அன்பு செலுத்துவோரிடமே நீங்கள் அன்பு செலுத்துவீர்களானால் உங்களுக்கு என்ன கைமாறு கிடைக்கும்? வரி தண்டுவோரும் இவ்வாறு செய்வதில்லையா? நீங்கள் உங்கள் சகோதரர் சகோதரிகளுக்கு மட்டும் வாழ்த்து கூறுவீர்களானால் நீங்கள் மற்றவருக்கும் மேலாக செய்து விடுவதென்ன? பிற இனத்தவரும் இவ்வாறு செய்வதில்லையா? ஆதலால் உங்கள் விண்ணகத்தந்தை நிறைவுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் நிறைவுள்ளவர்களாயிருங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், உங்களிடத்தில் அன்பு செலுத்துவோரிடமே நீங்கள் அன்பு செலுத்துவீர்களானால் உங்களுக்கு என்ன கைமாறு கிடைக்கும்? இதைத்தான் எல்லோரும் செய்கிறார்களே. நான் அன்பு செய்கிறேன், எனவே எனக்கு அடுத்திருப்பவர் அன்பு செய்கிறார், அவர் அன்பை கொடுக்கிறார், நானும் பதிலுக்கு அன்பை கொடுக்கிறேன். இது சாதாரண மனிதனுக்குரிய மனித பண்பு, பதிலுக்கு பதிலாக அன்பு செய்வது. ஆனால் கிறிஸ்து கற்பிக்கக்கூடிய அன்பு என்பது சாதாரணமான அன்பு அல்ல.
யாரெல்லாம் நம்மை அன்பு செய்யவில்லையோ, யாரெல்லாம் நமக்கு எதிராக செயல்படுகிறார்களோ அவர்களையும் அன்பு செய்வது. இதுவே உயர்ந்த அன்பு, இதுவே கிறிஸ்து கற்பிக்கக்கூடிய அன்பு. இந்த அன்பையே கிறிஸ்து வாழ்ந்து காண்பித்தார். எனவேதான் நாம் பாவிகளாக இருந்த பொழுதும் நமக்காக நீதிமானாகிய நம் ஆண்டவர் இயேசு சிலுவையிலே பலியானார், தன்னை அர்ப்பணித்தார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ அந்த இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறேன் என்று சொல்லக்கூடிய நாம் அவருடைய போதனையின்படி யாரெல்லாம் நம்மை அன்பு செய்யவில்லையோ அவர்களை அன்பு செய்கிறோமா? யாரெல்லாம் நமக்கு வாழ்த்து கூறாமல் இருக்கிறார்களோ, நமக்கு பிடிக்காதவர்கள் அல்லது நம்மை அவர்களுக்கு பிடிக்கவில்லை என்று இருக்கக்கூடிய அந்த நபர்களுக்கு நாம் வாழ்த்து கூறுகிறோமா? என் அன்பிற்குரியவர்களே, ஒரு சிறிய புன்னகை, ஒரு சிறிய வாழ்த்து, குறிப்பாக நமக்கு பிடிக்காதவர்கள், நம்மை பிடிக்காதவர்கள், நம்முடைய பணித்தலங்களிலே, நம்முடைய பயணங்களிலே, நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே நாம் அவர்களை சந்திப்போம். ஒரு சிறிய புன்னகை, ஒரு சிறிய வாழ்த்து நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த உறவு சிக்கலை சரி செய்துவிடும். எனவேதான் வாழ்த்து கூறுங்கள் என்று சொன்னார். என் அன்பார்ந்தவர்களே, இன்று முகத்தை பார்த்து நம் நம் குடும்பத்தில் உள்ளவர்கள், நம் அருகில் வசிப்பவர்களிடத்தில் வாழ்த்து சொல்ல முடியவில்லை. ஏதோ ஒரு கோபம், ஏதோ ஒரு மனத்தாங்கல், ஏதோ ஒரு வெறுப்பு, ஏதோ ஒரு பகை உணர்வு நம்மை தடுத்து கொண்டிருக்கிறது. என்னை குறித்து இப்படி பேசிவிட்டார்களே, எனக்கு எதிராக இப்படி செய்து விட்டார்களே, நான் எப்படி முகமலர்ச்சியோடு அவர்களுக்கு சமாதானம் சொல்லுவது? நான் எப்படி அவர்களை பார்த்து வணக்கம் செலுத்துவது, வாழ்த்து சொல்லுவது? சிறு சிறு தடைகள், இதையெல்லாம் உடைத்துவிட்டு கடந்துவிட்டு ஆண்டவர் இயேசு நமக்கு அமைதியை மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறார், அருளை ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். அந்த ஆசீர்வாதத்திற்கு ஏற்றாறு போல ஒரு சிறு புன்னகை, ஒரு சிறிய வாழ்த்து, ஒரு சிறிய பாராட்டு நம்மோடு இருப்பவர்களையும் ஆசீர்வாதம் பெற்றவர்களாக, மகிழ்ச்சி நிறைந்தவர்களாக மாற்றிவிடும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒரு குளம் சிறிய ஓட்டையினால் உடைந்து போகக்கூடும். அதுபோல நம்முடைய உறவுகள் சிறு சிறு மனத்தாங்கல்கள், மனக்கசப்புகளினால், பகை உணர்வுகளினால் உடைந்து போகக்கூடும். எனவே அதை அன்றன்று அவ்வப்பொழுது நாம் சரி செய்துவிட்டால் நம்முடைய உறவு நிலைத்து நிற்கும். எனவேதான் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், சாதாரணமாக அல்ல. உங்களுக்கு எதிராக உங்களுடைய பகைவர் இருக்கிறார் என்று சொன்னால் அந்த பகைவருக்காக மன்றாடுங்கள், பகைவரையும் அன்பு செய்யுங்கள். உங்களை வாழ்த்து வாழ்த்துபவர்களை மட்டுமல்ல, எல்லோரையும் வாழ்த்துங்கள். உங்களை அன்பு செய்பவர்களை மட்டுமல்ல, எல்லோரையும் அன்பு செய்யுங்கள். அதிலும் குறிப்பாக உங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய அந்த நபர்களிடத்தில் உங்கள் அன்பை வெளிப்படுத்துங்கள். அதுதான் கிறிஸ்துவ அன்பு. அதுதான் கிறிஸ்துவை அறிவிப்பதற்கான ஒரு மிகச்சிறந்த ஆயுதம். எவ்வளவு சண்டை, கோபம், மனத்தாங்கல் இருந்தாலும் இதோ இந்த கிறிஸ்தவர் நம்மை பார்த்து புன்னகைக்கிறாரே, நமக்கு ஒரு வாழ்த்து சொல்லுகிறாரே, எவ்வளவு பெரிய மன்னிப்பு இது, எவ்வளவு பெரிய அன்பு என்று சொல்லி நம் ஆண்டவரை அவர்கள் போற்றி புகழ்ந்து பேசுவார்கள். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசுவுக்கே புகழ், இயேசுவை உமக்கு ஆராதனை என்று சொல்லுகிறோமே, இயேசுவை நாம் ஆராதிக்கிறோம் என்று சொல்லுகிறோமே, இவைகளையெல்லாம் மற்றவர்கள் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நாம் கிறிஸ்துவை, அவருடைய போதனையை வாழ்ந்து காட்ட வேண்டும். நாம் ஒவ்வொருவருமே ஆண்டவருடைய வார்த்தையை நம்முடைய செயல்களினால் அறிவிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். எனவே இந்த நாளிலே நமக்கு எதிராக யாரெல்லாம் இருக்கிறார்களோ, நாம் யாரிடத்திலெல்லாம் பகை உணர்வோடு இருக்கிறோமோ அந்த உறவுகளையெல்லாம் நாம் சரி செய்து கொள்ள ஒருவர் மற்றவரை வாழ்த்துவோம், ஒருவர் மற்றவரை பாராட்டுவோம், ஒருவர் மற்றவருக்கு உதவி செய்வோம், ஒருவர் மற்றவரை ஊக்கப்படுத்துவோம், திடப்படுத்துவோம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. அன்பின் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள சுகம் கொடுத்து ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. இதோ இந்த நாளில் உம்முடைய வார்த்தையின் வழியாக எங்களோடு பேசியதற்காய் நன்றி. இந்த நாளிலே உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் வாழ தேவையான நல்ல மனதை நீர் எங்களுக்கு தாரும். உம்முடைய ஆவியின் வல்லமையினால் நீர் எங்களை நிரப்புவீராக ஆண்டவரே இயேசுவே. இதோ இந்த நாளில் நாங்கள் முக மலர்ச்சியோடு எங்களோடு இருப்போரை வாழ்த்தக்கூடிய எளிய மனதை எங்களுக்கு கொடுப்பீராக. எங்களோடு இருப்பவர்களுக்கு நாங்கள் உதவி செய்ய நல்ல மனதை தாரும் ஆண்டவரே. நாங்கள் எங்கள் மத்தியிலே எங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய, எங்களுக்காக வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய, எங்களுக்காக உதவி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் மதிக்கவும், ஒவ்வொருவருக்கும் எங்களால் இயன்ற உதவியையும் செய்யக்கூடிய நல்ல மனதை தாரும். இதோ நோயாளர்கள் அனைவரையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே, நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. மனச்சோர்வுகள், மனபாரங்களில், மன அழுத்தங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை தாரும். குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்தும் கடன் பிரச்சனைகளிலிருந்தும் ஆண்டவரே நீர் எங்களுக்கு விடுதலை கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இதோ உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கு அவர்களுடைய குற்றம் குறைகளை எல்லாம் பாராமல் உம்முடைய மேலான பரிவிரக்கத்தினால் மன்னிப்பினால் விண்ணக பேரின்ப வீட்டில் நீர் இடம் கொடுப்பீராக. ஆண்டவரே, இதோ திருமணமாகியும் எத்தனையோ ஆண்டுகளாக குழந்தை செல்வம் இல்லையே என்று கண்ணீரோடு இருக்கக்கூடிய தம்பதியினர் இன்றே குழந்தை செல்வங்களை பெற்றுக்கொள்வார்களாக. திருமணத்திற்காய் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் அந்த தடைகளெல்லாம் நீங்கி அவர்கள் விரும்பும்படியான வரன் அவர்களுக்கு அமையும்படியாய் செய்வீராக. இந்த நாளிலே எங்களுடைய பயணங்களில் ஆண்டவரே எந்த விபத்தும் நேராதபடியாய் உம்முடைய பிரசன்னத்தால் எங்களை பாதுகாத்தருளும். எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.